அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பாக போயிட்டுருக்க மூன்று முடிச்சு சீரியல்லேருந்து ஒரு முக்கியமான ப்ரொமோ பார்க்க போகிறோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம நந்தினியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளில அனுப்பிடணும் அப்படிங்கிற முடிவில் தான் சுந்தரவல்லி இருந்துகிட்டே இருக்காங்க இப்போ வரைக்கும். ஏன்னா அந்த சுந்தரவல்லியால் நந்தினியை எதுவுமே பண்ண முடியலை. ஏன்னா வீட்டை விட்டு வெளில அனுப்பலாம்னு சொல்லி பிளான் பண்ணாங்க, அதுவும் நடக்கலை. இந்த விஜயை வச்சு பிளாக்மெயில் பண்ணி விவேகை உள்ள தள்ளி ஜெயிலில் தள்ளி எப்படியாவது நம்ம விஜயை பிளாக்மெயில் பண்ணி வெளில அனுப்பலாம்னு நினச்சாங்க. ஆனால் அதுவுமே நடக்கலை. ஏன்னா விஜய் இப்போ நம்ம நந்தினிக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க, நீ என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, என் புருஷனுக்கே என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ இந்த வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, நீ எப்படியாவது சூர்யாவோட சேரணும், என் புருஷனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வேற கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம சுந்தரவல்லிக்கு செம கோவம். இந்த விஜயை வச்சு எப்படியாவது நந்தினியை வீட்டை விட்டு வெளில அனுப்பிடலாம்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ அதுவுமே நடக்கலை. இப்போ நம்ம நந்தினியை எப்படி வீட்டை விட்டு அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் அந்த சுந்தரவல்லி, மாதவி, அசோகன் 3 பேர் இருக்காங்க. இப்போ நம்ம நந்தினி என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட அண்ணனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்காங்க. இப்போ நம்ம நந்தினி கையில் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மாட்டுது. ஏன்னா இந்த அசோகன் பணத்தை எடுக்கிறது வைக்கிறது எல்லாமே ஆஃபீஸில் எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இப்போ அது நம்ம நந்தினி கையில் மாட்டுது. இப்போ நந்தினி என்ன பண்ணுறாங்கன்னா, சுந்தரவல்லிக்கிட்ட போய் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்னோடய அண்ணனை நீங்கள் உள்ள ஜெயிலில் தள்ளியிருக்கீங்க, அதுக்கு காரணம் எல்லாமே இந்த அசோகன் தான், ஏன்டா அதுக்குரிய ஆதாரம் எல்லாமே இருக்குது, நான் உங்களை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம நந்தினி பிளாக்மெயில் பண்ணுறாங்க சுந்தரவல்லியை. ஏன்னா சுந்தரவல்லி தான் இது பிளான் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக சுந்தரவல்லிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதே போல் அசோகன் இதில் வந்து உள்ளே மாட்டுவாங்க. இதனால் நம்ம சுந்தரவல்லி பயந்து போய் உனக்கு என்ன வேணும் நான் பண்ணுறேன், என்ன இந்த ரெக்கார்டை மட்டும் நீ அழிச்சிரு அப்படின்னு சொல்லி நம்ம நந்தினிகிட்ட கெஞ்சுறாங்க. நான் அப்பவும் நந்தினி சும்மா விடுறதா இல்லை, என்னையும் சூர்யாவும் சேர்த்து வைக்கணும், நீங்கள் எதுக்கு என்னையும் சூர்யாவும் பிரித்து வச்சுருக்கீங்க, நானும் சூர்யாவும் சேர்றதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னோடய புருஷனை தான் நான் பார்க்கணும்னு சொல்லி இவ்வளோ கெஞ்சுறேன், இவ்வளோ போராடுறேன், எதுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நந்தினி கேட்குறா. இனி நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நீ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை மட்டும் டெலிட் பண்ணிடு, இதனால் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரவல்லி கெஞ்சுறாங்க. ஏன்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் சூர்யா கையில் போச்சுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா சூர்யா வந்து ஏற்கனவே சுந்தரவல்லி மேலே செம கோவத்தில் இருக்காங்க, நந்தினியை வீட்டுக்குள்ளே விடலை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நந்தினி கொண்டு சூர்யாட்ட காட்டினா பெரிய பிரச்சனையாக வரும். இப்போ நம்ம நந்தினி சூர்யாவை சந்திக்கிறாங்க. ஏன்னா அந்த சுந்தரவல்லி இப்போ மன்னிப்பு கேட்டு தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இனி வந்து நம்ம நந்தினி சூர்யாவை சந்திக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் எல்லாமே இந்த அசோகன் தான். ஏன்னா அசோகன் மட்டும் அந்த தப்பு பண்ணலாம் கண்டிப்பாக அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மாட்டியிருக்காது. அதே போல் நந்தினி அந்த அளவுக்கு பிளாக்மெயில் பண்ணி வீட்டுக்குள்ளே போகவும் முடியாது.